Nandi T V செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் முப்பது வட்டி கிராமம் தென் பாலாற்றங்கரையோரம் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு தோப்பு கருப்பசாமி ஆலய சித்தர் பீடத்தில் அருள்மிகு ஸ்ரீ பாதாள பைரவர் மகா கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கலசத்தில் வைத்து நூத்தி எட்டு ஓம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட கலச நீரை மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து பாதாள பைரவருக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தவத்திரு தோப்பு கருப்பசாமி அடிகள் தலைமை தாங்கினார். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ பாதாள பைரவர் அருள் பெற்று சென்றனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. Nandi Tv செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.